இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நகைச்சுவை மற்றும் குணச்சித்திரம் அப்படின்ற எந்த கதாபாத்திரத்திலையும் தன்னோட அசாதாரண நடிப்பால ரசிகர்களை கவர்ந்த வெண்ணிற ஆடை மூர்த்தியோட வழிப்பேரன் தற்பொழுது சினிமாவில் அறிமுகமாகியிருக்காரு. இவரை பத்தி இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமால நகைச்சுவையை பேசும் பொழுது மறக்க முடியாத பெயரா விளங்குனவர் வெண்ணிற ஆடை மூர்த்தி. அறுபது எழுபது எண்பதுகள்ல அவர் நடிச்ச படங்கள் இன்னைக்கும் ரசிகர்களால ரசிக்கப்பட்டுட்டு வருது. அவர் நடிச்ச முதல் படமான வெண்ணிற ஆடை படத்துல மறைஞ்ச முதல்வர் ஜெயலலிதா கூட நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல நடிச்ச பலருக்குமே முதல் படம் அப்படின்றதுனால வெண்ணிற ஆடை பெயரோட சேர்ந்து அவங்களோட பெயரும் தொடரும். வெண்ணிற ஆடை மூர்த்தி, வெண்ணிற ஆடை நிர்மலா போன்ற பெயர்கள் அதன் மூலமா வந்திருந்தது. தில்லுமுள்ளு, அபூர்வ ராகங்கள், அவள் அப்படிதான் உள்ளிட்ட பல படங்கள்ல அவரோட தனித்துவமான காமெடி டைமிங்கால சிரிப்பை பொழிஞ்சிருந்தாரு. அவரோட நடிப்புல எளிமையும் நகைச்சுவையும் கலந்திருந்ததுனால அன்றைய காலத்து முன்னணி நடிகர்கள் முதல் பொதுமக்கள் வரைக்கும் அனைவராலையும் நேசிக்கப்பட்டாரு. ரெட்டை வசனங்கள் பேசுறதுல நடிக்கிறதுலையும் அவருக்கு நிகர் அவரே அப்படின்னு கிசுகிசுக்கப்பட்டவர். அந்த படத்தோட ரசிகர்கள் அவரை வெண்ணிற ஆடை மூர்த்தி அப்படின்னு அழைக்க தொடங்கியிருந்தாங்க. பல்லாயிரக்கணக்கான மேடை நாடகங்கள்ல அவர் தன்னோட கலை திறமையை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெற்றிருந்தாரு. புது தலைமுறை இன்னைக்கும் தொலைக்காட்சியில அவரோட பழைய படங்கள் ஒளிபரப்பாகும் பொழுது சிரிப்புல முழுகிடுவாங்க. இப்படிப்பட்ட நகைச்சுவை நடிகரோட பேரனா இருக்கிற மானஸ் மனு தற்பொழுது சினிமாவில் அறிமுகமாக இருக்காரு. அமெரிக்காவில் தன்னோட பட்டப்படிப்பை முடிச்சதோடு கராத்தேவில் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்காரு. படிப்புலையும் கலையிலையும் திறமையா விளங்குற இவர் பாடல்களையும் ஆர்வம் கொண்டவர். முக்கியமா வெளிநாட்டுல வசிச்சாலும் தமிழ் மொழியை ரொம்பவே சரளமா பேசுற திறமை அவர்கிட்ட இருக்கிறதா சொல்லப்படுது. இது தாய்மொழியோட கொண்டிருக்கிற அவரோட அன்பையும் பற்றையும் வெளிப்படுத்தி இருக்கு. புதுமுகங்கள் சினிமாவுக்கு வந்தா ரசிகர்களோட ஆர்வம் அதிகரிக்கும். ஆனா முன்னணி நடிகர்கள் இல்லைன்னா பிரபலமான நடிகர்களோட வாரிசுகள் வந்தா அந்த எதிர்பார்ப்பு இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். அதே போல வெண்ணிற ஆடை மூர்த்தியோட பேரன் அப்படின்றதுனால மானஸ் மனுவோட அறிமுகம் ஏற்கனவே ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. திரை உலகில் அவர் எந்த வகை கதாபாத்திரங்கள் மூலமா தன்னை நிலைநிறுத்த போகிறாரு, தன்னோட தாத்தாவை மாதிரியே சிரிப்பை பரப்ப போகிறாரா, இல்ல தனித்துவமான நடிப்பின் மூலமா ரசிகர்களை கவர போறாரா அப்படின்றது தற்பொழுது ரசிகர்கள் கிட்ட பேசப்படுற முக்கியமான விஷயமா மாறியிருக்கு. ஒரு காலத்துல தமிழ் சினிமால சிரிப்பை பரப்புன வெண்ணிற ஆடை மூர்த்தியோட பேரன் இப்போ அந்த மரபை தொடருவாரா அப்படின்ற கேள்வியோட ரசிகர்கள் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.